அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு.
பிரியங்கா நவநீதன் இணையரின் மகன் நிலன் என்கின்ற இந்த மழலையின் முதலாண்டு பிறந்தநாள் விழாவிற்கு திருக்குறள் நெறியில் நடைபெறவுள்ள இந்த பிறந்தநாள் விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்குமாறு நிலன் அவர்களின் தாய் தந்தை இருவரையும் அழைக்கின்றேன்.
விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
நன்றி. வந்திருக்க எல்லாருக்குமே ஒரு புதுமையா ஒரு நிகழ்வா இது தெரியும். இதுவரை நம்முடைய மக்கள், நம் சமூகத்தில் உள்ள மக்கள், நம் நாட்டு மக்கள் நடத்தி கொண்டிருந்த நிகழ்வுகளிலேயே ஒரு மாறுபட்ட நிகழ்வாக நம்முடைய திருக்குறள் நெறி நிகழ்வு எல்லாருக்கும் தோன்றும். ஆனால் இது இப்போது வந்ததல்ல. நம்முடைய ஆதி தமிழர் காலத்திலிருந்து நம்முடைய கொண்டாட்டங்கள் அனைத்தும் தமிழ் வழியில் இது போன்ற நிகழ்வுகளை முன்னிறுத்தித்தான் நடத்தி வந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் மீண்டும் புதுப்பிக்கிறோமே ஒழிய நம்முடைய முறை எதுவும் புதிதல்ல. இடையில் வந்த சிலரால் நம்முடைய முறைகள் மடைமாற்றம் செய்யப்பட்டு நம்முடைய நிகழ்வுகள் மாறி சென்று விட்டன. மீண்டும் பழைய நம்முடைய ஆதித்தமிழர் முறையை மீட்டெடுக்கும் நோக்கில்தான் நாம் இது போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டுள்ளோம். இன்று நிலன் அவர்களின் முதலாண்டு பிறந்தநாள் விழா. சொல்லப்போனால் நிலன் அவர்களின் பெயர் சூட்டு விழாவையே நம்முடைய திருக்குறள் நெறியில் நிகழ்த்திட அவருடைய பெற்றோர்கள் விருப்பப்பட்டார்கள். அதற்கு வாய்ப்புகள் அமையாத சூழலால் ஓராண்டுக்கு முன்பு நடக்க வேண்டிய நிகழ்வு இந்த ஆண்டு அவரது நாளில்.